வணக்கம். நம்ம இப்போ திருநெல்வேலியிலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் உள்ள மானூரில் தான் நின்றுட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம பார்த்துட்டு இருக்குது கரூர் சித்தர். அவருக்கு எய்த்தால பார்த்தீங்கன்னா பாண்டிய மன்னர், அகஸ்தியர், தாமிரபரணி தாய் எல்லாருமே நின்றுட்டு இருக்காங்க. காரணம் என்ன தெரியுமா? ஒரு முறை கரூர் சித்தர் வந்து நெல்லையப்பர் கோயில் திருநெல்வேலிக்கு வர்றாரு இரவு நேரத்தில். அப்போ சுவாமி வந்து நைவேத்திய காலம்னு சொல்லுவாங்க, உணவு அருந்தும் காலம்னு. ஏன்டா அவர் உலகத்துக்கே படி அளக்கிறதுக்காண்டி சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. இன்னொருத்தங்க சொல்றாங்க அது பள்ளியறை காலம்னு சொல்றாங்க. அந்த காலத்துல சுவாமியை அழைக்கிறார், நெல்லையப்பா நெல்லையப்பா என்று இந்த கரூர் சித்தர். அப்போ வந்து கரூர் சித்தருக்கு காட்சி தரவில்லை. அந்த காரணத்தினால கரூர் சித்தர் கோவிச்சுட்டு இந்த இடம் ஃபுல்லா எருக்கன் செடியாக மாறட்டும், அது மட்டும் இல்லாம பூஜைகள் எல்லாம் நடைபெறாமல் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபத்தை விட்டுட்டு போயிடுற மாதிரி சொல்றாங்க. அப்போ வந்து நெல்லையப்பர் இந்த செய்தியை எடுத்து கரூர் சித்தர் வந்து நம்மை காண வந்திருக்கிறார், நம்ம பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு கரூர் சித்தரை காண மானூர் நோக்கி விரைந்திருக்கிறாரு. இவர் வந்து மானூர் பக்கத்துல அம்பலவான சுவாமின்னு ஒருத்தர் நடராஜரை பூஜித்து கொண்டிருந்திருக்கிறார் அந்த இடத்துல. அந்த இடத்துல வந்த உடனே அம்பலவான சுவாமி சொல்லியிருக்கிறாரு, கரூர் சித்தரை கொஞ்சம் பொறுங்க, சுவாமி வந்து படியிறக்கல காரணம்னால உங்களை பார்க்கல, கண்டிப்பாக அவருக்கு உங்களுக்கு இங்க வந்து காட்சி கொடுப்பார்னு சொன்ன உடனே நெல்லையப்பரும் காந்திமதியும் அதே போல இந்த செய்தி அறிந்த பாண்டிய மன்னன், தாமிரபரணி தாய், அகஸ்தியர் எல்லாருமே கரூர் சித்தரை கோபத்தை தணிக்கவும், அது மட்டும் இல்லாம அவர் வேண்டி விரும்பிய காட்சியை, அதாவது சிவபெருமான் அம்பாள் காட்சியை கொடுப்பதுக்காக நெல்லையப்பரே ஒரு சித்தருக்காக வீதி வீதியாக வந்து காட்சி கொடுத்த இடம்தான் வந்து இந்த மானூர். இந்த மானூர் அதாவது ஆவணி மூலம் வருஷத்துல ஒரே ஒரு நாள் வந்து நெல்லையப்பர் வந்து இங்க வந்து காட்சி கொடுக்க வர்றாரு. அங்க அபிஷேகங்கள், இந்த இடம் மண்டபத்தில் அபிஷேகங்கள் நடைபெற்று அதுக்கப்புறம் கரூர் சித்தரை அடிக்கு 1000 பொன், அதாவது ஒரு அடிக்கு 1000 பொன் கொடுத்து நெல்லையப்பர் வர கூட்டிட்டு போறதாகவும் அங்கும் போய் காட்சி கொடுப்பதாகவும் ஐதீகம் இருக்கிறது. அதனால 18 கிராமங்களும் இந்த கரூர் சித்தருக்காக இந்த ஊர்ல வந்து கும்பிடுறாங்க. இது விசேஷம் என்னன்னா, இந்த ஆணி மூலம் வந்து மதுரையில வந்து பிட்டுக்கு மண் சுமந்தார். அதாவது வந்திப்பாட்டிக்காண்டி பாண்டிய மன்னன் ஆணையிட்ட அந்த வெள்ள நீரை பெருக்கெடுப்பதை தடுப்பதற்காக மண் சுமந்தாரு. மண் சுமக்காம வந்திப்பாட்டிக்கு வேலையாளாக வந்த சிவபெருமான் புட்டை மட்டும் சாப்பிட்டுட்டு வந்து சரிவர வேலை செய்யாதனால பாண்டிய மன்னருக்கு பிரம்பால் அடிக்க உலகம் முள்ளும் அனைவருக்கும் பிரம்பால் அடி விழுகிறது. ஏன்னா சுவாமிக்கு விழுந்தா உலகத்துல எல்லாருக்கும் விழுல்ல. அப்படி ஒரு திருவிளையாடலை புரிந்த ஆணி மூலம்தான் இன்னைக்கும் இங்க கரூர் சித்தருக்காண்டி, அதாவது ஒரு சித்தருக்காண்டி இந்த வரை வந்து காட்சி கொடுத்தாருங்கிறது அற்புதம். அதாவது ஒரு பக்தர் நன்றாக வேண்டி சுவாமியை வேண்டிக் கொண்டார், சுவாமி இறங்கி வருவாருங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அதனால இந்த இடத்துல வந்து கும்பிட்டா நம்ம மனக்குறைகள் எவ்வளவு இருந்தாலும் சுவாமி நிறைவேற்றி வச்சிருவாரு. அது மட்டும் இல்லாம நம்ம மெய்யன்போடு நம்ம சுவாமியை கும்பிட்டார், அவர் எங்கு வேணாலும் வருவார். அதுதான். ஏன்னா உலகமெல்லாம் சாமிக்குள்ள ஒடுக்கமான சுவாமி எங்க ஒடுக்கமா இருக்கிறார், அதாவது சுவாமி எங்க இருக்கிறாருன்னா பக்தர்களின் மனதில் இருக்கிறான்னு தான் சொல்லுவோம். அப்படி கரூர் சித்தருக்காக இந்த இடத்துல காட்சி கொடுத்தாரு. அந்த பாருங்க, பல்லக்குல வந்து சுவாமியே நெல்லையப்பர் இருக்கிறாரு. சுவாமி வரும்போது மன்னர் வராம இருக்குமா? அங்கே பாருங்க, மன்னர், அகஸ்திய பெருமானு, காந்திமதி தாய் எல்லாருமே அந்த சப்பரத்துல இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்படி வந்து ஒரு தான் அந்த பாருங்க, இப்படி ஒரு அற்புதமான நிகழ்வு தான் இன்னைக்கு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இது காண கிடைக்காத காட்சி. இதை பார்த்த எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும். அதே போல இங்கு பக்தர்கள் எல்லாம் இந்த அம்பலவாணநாதர் கோயிலுக்கு வந்து வேண்டிக்கிட்டா இங்கேயும் நெல்லையப்பர் காந்திமதியோட சன்னதி இருக்குது. அதே போல தச்சநல்லூர்ல இருக்குது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா செப்பறை கோயில்ல காந்திமதி நெல்லையப்பர் இருக்கு. இப்படி வந்து இந்த இடத்துல நெல்லையப்பர் காந்திமதியை கும்பிட்டா நம்ம மனசுல வேண்டின குறையெல்லாம் நீண்டுவார். ஏன்டா இங்க சுவாமியெல்லாம் வந்திருக்கிறாரு. அதாவது தன்னை வந்து வேண்டிய பக்தனுக்காக இறங்கி ஒரு சுவாமியே வந்திருக்குன்னா எவ்வளவு பெரிய விஷயம். அதனால கேட்ட வரமெல்லாம் அங்கே கொடுத்துருவாரு. அதனால வாய்ப்பு இருக்கிறவங்க திருநெல்வேலி பக்கத்தில் உள்ள மானூருங்கிற கோயில்ல அம்பலவாணநாதர் சுவாமி கோயிலுக்கு வந்து வேண்டிக்கிட்டீங்கன்னா கரூர் சித்தரின் அருளும் அதே போல நெல்லையப்பரின் தங்கு தடை இல்லாத எந்த கண்டிஷனுமே கிடையாது. அவர் வந்து என்ன கேட்டாலும் அவருக்கு வந்து சாங்ஷன் பண்ணிடுவார். அதாவது அவங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார். அப்படிப்பட்ட இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். எல்லாருக்கும் நல்லது கிடைக்கட்டும். நன்றி.